இவர்களுக்கு என்ன ஒரு ஆணவ பேச்சு! பாகிஸ்தானில் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்த உள்ளதாக எங்களுக்கு உளவுத்துறை மூலம் தகவல் தெரிய வந்துள்ளது. பாகிஸ்தானியர்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தினால் இந்தியர்களும் பாதுகாப்பாக இருக்க முடியாது. தக்க பதிலடி கொடுப்போம். நாங்கள் தற்காப்பிற்காகவே தயார் நிலையில் உள்ளோம். பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் பேச்சு. இவர்கள் திருந்தவே மாட்டார்கள். இந்த பேச்சுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். பல்காம் தாக்குதலில் மரணமடைந்த அப்பாவி மக்களின் ஆன்மா அப்பொழுதுதான் சாந்தி அடையும்.
அப்ப மாணிக் பாஷா, நீ இந்த தொழிலுக்கு புதுசு, குழந்தை. என்ன சொன்ன? 7 நாள்ல என்ன முடிக்கிறியா? எண்ணி 7 செகண்டுக்குள்ள உன்னை நான் முடிக்கிறேன். புரியலையா? கொஞ்சம் பாரு.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.